இந்த விழிப்புணர்வு மக்கள் கிட்ட தான் இருக்கணும். மது வந்து யாருமே கட்டாயப்படுத்தி குடிக்க சொல்றது கிடையாது. அதே வேளையில வந்து என்னன்னா, இது பூர்ண மதுவிலக்கு அரசாங்கம் அமல்படுத்துறதா எங்களுடையது, கொண்டு வரணும். ஆனா அதே வேளையில மக்கள்கிட்ட இந்த விழிப்புணர்வு, நீங்க மதுவையும் மது கடைகளையும் மக்கள் புறக்கணிக்கும் பொழுது மதுவுக்கு உண்டான முடிவு அது இயற்கையா வந்துடும். வந்தது.
Taste Daily. Taste the Daily.
Sir, பூரண மதுவிலக்கு சாத்தியம் இல்லைன்னு கூட்டணி கட்சிகளே நிறைய சொல்றாங்க. அதுக்கு பதிலா கள்ளுக்கடைகளை கூட திறக்கலாம்னு சொல்லி சில காங்கிரஸ் கட்சி நிறைய சொல்றாங்க. நீங்க முழுமையா வந்து பூரண மதுவிலக்கு தான் வேணும்னு நினைக்கிறீங்க. இப்ப இந்த கள்ளச்சாராய பிரச்சனைக்கு அப்புறம், விஷச்சாராய பிரச்சனைக்கு அப்புறம் உங்களோட மனநிலை என்ன இருக்கு? இதை எந்த அளவுக்கு அடுத்த அழுத்தம் கொடுக்குறீங்க?
மதிமுகவுடைய நிலைப்பாடு வந்து என்றைக்குமே பூர்ண மதுவிலக்கு தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. அதே வேளையில என்ன சொல்றேன்னா, பூர்ண மதுவிலக்கு இருக்கிற குஜராத்லயும் சரி, அங்க பிறன உத்தரப்பிரதேசம் சரி, அங்கேயும் பொறுத்தவரைக்கும் கள்ளச்சாராய மரணங்கள் நடந்துட்டு தான் இருக்கு, அங்கேயும் நடந்துட்டு தான் இருக்கு. இது வந்து என்னன்னா, நான் வந்து பல முறை நான் அதை சொல்லியிருக்கேன், பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்றேன். நான் பூர்ண மதுவிலக்கு எல்லாம் இருக்கட்டும், அந்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இருக்கணும். இப்ப எங்க உதாரணம், எங்க கலிங்கப்பட்டி கிராமத்துல தான் உதாரணம் சொல்லுவேன் நான். எங்க கிராமத்துல பொறுத்த வரைக்கும் சில ஆண்டுகளுக்கு முன்பு அன்றைய தமிழக அரசு அப்ப மதுக்கடை எங்க கிராமத்துல திறக்குன்னு சொல்லும் போது எங்களுடைய ஊர் மக்கள், ஆண்கள் பெண்கள் எல்லாரும் ஒன்று கூடி கலிங்கப்பட்டிக்கு மதுக்கடை கூடாதுங்கிற சொல்லி எங்களுடைய தலைவர் வைகோடைய தலைமையில அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மக்கள் போராட்டமா நடத்தி, அது ஒரு பிறகு ஒரு சட்டமன்ற போராட்டமா போய் சட்ட ரீதியான ஒரு போராட்டமா போய் கிட்டத்தட்ட அன்னைக்கு உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தில் கூட ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் என்னன்னா, அந்த கிராமத்தை பொறுத்தவரை ஒரு பகுதியை சார்ந்த மக்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க அதுல விருப்பம் இல்லைன்னா மதுக்கடை அங்க கூடாது. குறிப்பா அங்க இருக்க உள்ளாட்சி அமைப்புகள் அதுல ஒரு முடிவெடுத்தானா தமிழக அரசாங்கமே நினைச்சாலுமே அங்க கடையை கொண்டு வர முடியாதுங்கிற ஒரு சட்ட இதெல்லாம் இருக்கு நடைமுறையில. இதுங்க நாங்க மதிமுக பொறுத்த வரைக்கும் நாங்க கொண்டு வந்திருக்கிறதா. அதனால நான் என்ன சொல்றேன்னா, பொதுவா தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, பூர்ண மதுவிலக்கா இருக்கட்டும், கள்ளச்சாராய மரணங்களா இருக்கட்டும், இந்த விழிப்புணர்வு மக்கள் கிட்ட தான் இருக்கணும். மது வந்து யாருமே கட்டாயப்படுத்தி குடிக்க சொல்றது கிடையாது. அதே வேளையில வந்து என்னன்னா, இது பூர்ண மதுவிலக்கு அரசாங்கம் அமல்படுத்துறதா எங்களுடையது, கொண்டு வரணும். ஆனா அதே வேளையில மக்கள்கிட்ட இந்த விழிப்புணர்வு, நீங்க மதுவையும் மது கடைகளையும் மக்கள் புறக்கணிக்கும் பொழுது மதுவுக்கு உண்டான முடிவு அது இயற்கையா வந்துடும். வந்தது அது நீங்க அரசாங்கம் மாத்திரம் கிடையாது, அரசாங்கமோ அதிகாரிகள் மாத்திரம் கிடையாது. இந்த மாற்று சிந்தனை, இந்த மாற்றம் மக்கள்கிட்ட இருந்து வரணுங்கிறத என்னுடைய நீண்ட கால ஒரு கோரிக்கையை நான் சொல்லுவேன். நான்.
Taste Daily. Taste the Daily.